இப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது? முதல்ல நற்பலன்கள் எங்கே அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். தடைபட்டிருந்த தொழில் சார்ந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ண வேண்டியது, இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்க வேண்டியது, இல்லை யார் முக்கிய நபர்கிட்டையாவது பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பீங்க, தொழிலை சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் பெண்டிங்கில் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. அந்த தொழில் சார்ந்து இருந்த பழைய கோப்புகளை எல்லாம் ஆராய்ஞ்சு தொழிலை முன்னேற்றம் இழக்கின்ற காலகட்டம், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த நோய் வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்ங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய அளவில் பயந்துக்கிட வேணுங்கிற அவசியம் கிடையாது நோய்வாய்ப்பட்டவர்கள், சரிங்களா? இல்லை சார், நீங்கள் சொன்ன கிரகங்கள் எதுவும் இந்த வீடுகளில் இல்லை, அப்போது நன்மை 20% முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த 20% தான் கிடைக்கும், 50% கிடைக்காது, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மூன்றாவது பாகம் இப்படி இருக்குது. பரிகாரம் என்ன செய்யலாம்? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய 60 தமிழ் வருடங்களில் 38வது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த 12 மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இது நிச்சயமாக ஒரு 50% உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசி நேயர்களை, கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிடம் முதல் 2 பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அனைவரும் ரிஷப ராசிக்குள்ளாக தாங்க வந்திருப்பீங்க. இப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, முதல்ல நற்பலன்கள் எங்கே அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம்.
அன்பு நண்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் முதல் அமைப்பாக திருமணம், மன வாழ்க்கையில் ஏற்றம் காணுகின்ற காலகட்டம். இதுநாள் வரையிலும் திருமண முயற்சி தடைபட்டு அல்லது தாமதப்பட்டு கொண்டிருந்த சகோதர சகோதரிகளுக்கு கூட இவ்வாண்டு திருமண அமைப்பு கைகூடி வந்துருங்க. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், ஒன்றும் சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தில் சுப நிகழ்வு உண்டு அப்படிங்கிறத இந்த ஆண்டு சொல்லுகிறது உங்களுக்கு. அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தாமதப்பட்டுக்கிட்டு இருந்தது அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் மருத்துவர்கள் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க, எதை பண்ணியும் புத்திர பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரபாக்கியத்தை வழங்குகின்ற காலகட்டம். ஏற்கனவே புத்திரபாக்கியத்திற்காக மருத்துவம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க பாருங்கள். சிலர்லாம் இந்த ஐவிஎஃப்க்காக, இல்லை கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகளை நீக்கிறதுக்காக, இல்லை விந்தணு அதிகப்படுவதற்காக, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு குழந்தை சார்ந்து, குழந்தை பாக்கியம் சார்ந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு அந்த மருத்துவத்தின் பலனாய் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை வழங்கக்கூடிய ஆண்டாக அமைகின்றது. ஆக திருமணம், சந்தான பாக்கியம் இரண்டும் அற்புதமாக அமைஞ்சிரும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக வேலை வாய்ப்பு. உத்தியோகம் இல்லாத நண்பர்களுக்கு கூட நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் சற்றே குறைகின்ற காலகட்டம். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. அந்த விதத்தில் வேலை நல்லா போகும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலகட்டம். இந்த ஆண்டு முழுக்கவும் 11ஆம் இடத்திலே ராகு பகவான் நிலை கொள்ளுகின்றார். இது ஒரு அற்புதமான நிலைப்பாடு, நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு. அந்த வகையில் அன்பு நண்பர்களே, நீங்கள் உங்கள் உழைப்பை அதிகப்படுத்துங்கள். தொழில் சார்ந்து கொஞ்சம் கூடுதலான நேரத்தை ஒதுக்கி தொழிலை எப்படியெல்லாம் முன்னேற்றுவது என்பதனை சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் இந்த வருடம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறலாம். 20% தான் பொது பலன். ஆனால் அந்த 20% தொழில் சார்ந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க? உழைப்பை அதிகப்படுத்துங்கள். எங்கே தேவையில்லாமல் உழைச்சிக்கிட்டு இருந்தோமோ அங்கே நிறுத்திட்டு எங்கே சரியான இடமோ அங்கே உழைக்க ஆரம்பிக்கணும். அங்கே உழைக்க ஆரம்பிச்சிங்க, அற்புதமான மாற்றங்களை இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து வழங்கும். வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். தடைபட்டிருந்த தொழில் சார்ந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ண வேண்டியது, இல்லை ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்க வேண்டியது, இல்லை யார் முக்கிய நபர்கிட்டையாவது பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பீங்க, தொழிலை சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் பெண்டிங்கில் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. அந்த தொழில் சார்ந்து இருந்த பழைய கோப்புகளை எல்லாம் ஆராய்ஞ்சு தொழிலை முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. ஆக வேலை தொழில் இரண்டும் நன்னிலை பெறுகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, கையில் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. ஆக சற்றே உங்களுடைய பொருளாதார நிலைப்பாடு உயரும். கையில் 4 காசு வருமானம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஆண்டில் உண்டு. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள். யாருக்கெல்லாம் கடன் அமைப்புகளை கொஞ்சம் அப்படியே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, முறையாக கடனை அடைக்க முடியல, ஒரு அவசரத்துக்காக வாங்கினது, ஆனால் வட்டி வந்து பார்த்திங்கன்னா அசலை தாண்டிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்னடைவான அமைப்புகளில் இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கூட இந்த ஆண்டு கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல பலத்தை பெற்றுக் கொடுக்கும். அதற்கான வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த வட்டியை தாண்டி அசலில் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் ஜாதகப்படியும் 11ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்திகள் நடக்குமானால் முழுமையாக கடனையே அடைக்க வச்சிரும். ஏன்னா கோச்சாரம் 20%. யோகி சொன்னார் கடன் அடைஞ்சிரும், ஆனால் அடையலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இந்த 20% கடனின் வீரியத்தை குறைக்கும். அடைக்க முடியுமா அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் 100%. ஆனால் கடன் குறையும். அதனை அடுத்ததாக நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகளில் இருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும்ங்கிற இடத்துல இதை பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த நோயினுடைய வீரியம் இழக்கின்ற காலகட்டம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த நோய் வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்ங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டுங்கிற அவசியம் கிடையாது நோய்வாய்ப்பட்டவர்கள். சரிங்களா? நீடித்த மருந்து எடுக்கிற மாதிரி 6 மாதத்துக்கு மருந்து சாப்பிடணும், 1 வருஷத்துக்கு மருந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கவங்க கூட பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது எனது அருமை நண்பர்களே. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து முடித்து கொடுக்க முடியாமல் இருந்த சில கான்ட்ராக்ட்ஸ், இல்லை தொழில் சார்ந்து பெண்டிங்கில் போடப்பட்ட கான்ட்ராக்ட்ஸ், அதெல்லாம் எடுத்து செய்கிறதுக்கான பண வசதி இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த ஆண்டு இந்த ஆண்டு. வீடு கட்டுவதற்காக அல்லது தொழில் புரிவதற்காக அல்லது படிப்பிற்காக யாராவது வங்கிகளில் கடன்களை எதிர்பார்த்திருந்தீர்கள் என்றால் அந்த வங்கி கடன்களெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆக அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதேபோல் குழந்தைகளின் கல்வியில் ஓரளவு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்றங்களை இந்த தமிழ் புத்தாண்டில் வழங்க இருக்கின்றது.
அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நல்ல விஷயம். சரி, எங்கு சற்று நிதானமாக சற்று கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழில் நன்றாக நகரும், வருமானம் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, அது கொஞ்சம் இலகுவானது கிடையாது. 10ஆம் இடத்தில் இருப்பவர் சனி பகவான். அப்படியே கசக்கி புழிஞ்சு தான் ரிசல்ட்டை கொடுப்பார். நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், எளிமையாக வெல்பவர்கள் ஒரு புறம் இருக்க, அயராது பாடுபட்டு உழைத்து வெல்பவர்கள் ஒரு பக்கம். நீங்கள் இந்த இரண்டாம் தரத்தை சார்ந்தவர்கள். இந்த காலகட்டம் வருமானத்தை கொடுக்கும் உண்மைதான், தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கும் உண்மைதான், உத்தியோகத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும் உண்மைதான். ஆனால் அந்த உத்தியோகம் செய்கின்ற இடம் இருக்கு பாருங்க, அளவுக்கு அதிகமான பணிச்சுமை, சிரமப்பட்டு உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் சில நேரங்களில் போராட்டகரமான உத்தியோக அமைப்பு, போட்டிகளை கடுமையாக இருந்து வெல்லுதல், இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் போட்டி உலகத்திற்குள் சென்று நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆக ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்கள் தயங்கக்கூடாது. கடுமையாக உழைத்தீர்கள் என்றால் நல்ல பலனை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஆக கடுமையாக உழைக்க தவறாதீர்கள். சோம்பல் தன்மையை தொழில் சார்ந்து குறைத்து கொள்ளுங்கள். அங்கே கவனமாக இருக்கணும். இரண்டாவது, இந்த காலகட்டம் நோயின் வீரியத்தை கட்டுப்படுத்தும்னு சொன்னேன். ஆனால் இந்த ஆண்டு முழுக்க ஜென்ம ராசிதனில் குரு இருக்கின்றார். ஒரு நோய் வரும், தீந்து போயிடும், அப்பா அது தீந்துருச்சுப்பா அப்படின்னு நம்ம உட்காருகின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு நோய் தொற்று ஏற்படும். ஆக இந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உணவு கட்டுப்பாடுகளோடு இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நோய் தொற்றுகளோடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று போனால் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் இந்த ஆண்டு அமையும். 11இல் இருக்கிற ராகு கட்டுப்படுத்துவார், ஒன்று முடிஞ்ச உடனே குரு இன்னொன்று கொடுப்பார். ஆக நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதான் பரிகாரம், சரிங்களா? அதில் ரிஷபராசினியர்கள் சற்று நிதானமாக கவனமாக இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக, தொழிலெலாம் நல்லா ஓடும், வருமானம்லாம் வரும், கடனெல்லாம் அடைப்பீங்க அப்படின்னு சொன்னேன். இந்த காலகட்டம் கடனை வாங்குவதற்கான அமைப்பும் உண்டு. பேங்க் லோன்லாம் கிடைக்கும்னு சொன்னேன். ஆனால் வாங்குகிற லோனை முறையாக பயன்படுத்தணும், நல்ல விஷயத்திற்காக மட்டும் லோன் வாங்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நம்ம சக்தியை மீறி விரலுக்கேற்ற வீக்கத்தை தாண்டி கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும் நண்பர்களே. உதாரணத்துக்கு வீடு கட்ட போகிறீங்க, 15 லட்ச ரூபா அதுக்கான மதிப்பீடு அப்படின்னு சொன்னால் 15 லட்சம் கடன் வாங்கணும். வாங்குறது வாங்குகிறோம், கிடைக்குதுல்ல லோனு, ஒரு 5 லட்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிடுவோம் அப்படின்னு கூடுதலாக கடனை வாங்காதீர்கள். அது உங்களுடைய வருமானத்தின் லாபத்தை அப்படியே வட்டி கட்டுறதுக்கு மட்டுமே கொண்டு போயிடும். அப்போ நம்ம பயன்படுத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆக அளவுக்கு அதிகமான கடன் வாங்குவதை, தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரிஷபராசினியர்களுக்கு நன்மை தரும்.
இதில் கவனமாக இருக்கணும். நான்காவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டம் ஜென்ம ராசியில் இருக்கின்ற குருவால் இந்த ஆண்டு முழுக்க இருக்க போகிறார். அடிக்கடி ஒரு மனக்குழப்பம், எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு பயம், தைரியம் இருக்காது. அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வோடையே எதையும் செய்வீங்க. இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்தை கூட செய்ய முடிவு பண்ணிட்டு செய்யாமல் தயங்கி தயங்கி நிற்பீங்க. அது உங்களுக்கு சரியானதாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களுடைய வழிகாட்டிகளோடு ஆலோசனை செய்து தீர யோசித்து அது சரியானது அப்படின்னா தைரியமாக களத்தில் இறங்கிருங்க. தொழில் வந்து ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, ஆரம்பித்தா ஓடுமா ஓடாதா அதையே 4 மாதம் சிந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க, காலத்தை கழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த தவறை செய்யாதீங்க. சரியானதாக இருந்தால் தைரியமாக இறங்கிடலாம், சரியானது இல்லைன்னா அதே போல் தைரியமாக கைவிட்டுறணும். அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். தனித்து இந்த காலகட்டத்தில் முடிவு எடுக்காதீங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் இருக்கின்ற குரு பகவான் சரியான முடிவினை சிந்திக்க விடமாட்டார், மனதை குழப்புவார். அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத முடிவுகள் எடுப்பதை தனித்து எடுக்காதீர்கள். உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அவங்களோட கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவுகளை எடுத்து லைஃப்பில் செயல்படுத்துனீங்கன்னா அதான் பரிகாரம். தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து எடுக்கிற முக்கிய முடிவுகளை சிந்தித்து கலந்தாலோசித்து எடுங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிள். அதனை அடுத்ததாக உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில், அதாவது ரிஷபராசிக்கார குழந்தை கிடையாது, ரிஷபராசிக்காரர்களுடைய குழந்தைகளின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிடணும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற கேது உங்கள் பிள்ளைகளுக்கு அப்பப்போ சின்னதாக மருத்துவ செலவுகளை வைப்பார். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த இடங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இதில் பெருசாக கவனம் செலுத்தாமல் அழகாக நகர்ந்து வந்துட்டீங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்து செயல்பட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசாக இல்லாமல் நீங்கள் நகர்ந்து வந்துடலாம், கடந்து வந்துடலாம். சரிங்க. இப்போ பார்த்தது வரைக்கும் பொதுவான பலன், நன்மை, கவனமாக இருக்கணும். இதுக்கு ஒரு 20% பலம், சரிங்களா? இப்போ மூன்றாவதாக உங்கள் ஜாதகத்துக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு 50% உங்களுக்கு பொருந்தி வரும். உங்கள் ஜாதக ராசி கட்டத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராசி கட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரிஷப வீடு மற்றும் கும்ப வீடு, இந்த ரெண்டு கட்டத்தையும் பாருங்கள். rishabam மற்றும் கும்பம், இந்த ரெண்டு கட்டத்தையும் பாருங்கள். இந்த ரிஷப வீட்லேயோ அல்லது கும்ப வீட்லேயோ இப்போ நான் சொல்கிற கிரகங்களில் யாராவது இருக்காங்களான்னு பாருங்கள். சுக்கிரன் இருக்காரா பாருங்கள், ஒரு டிக். அல்லது குரு இருக்காரா பாருங்கள், ஒரு டிக். அல்லது புதன் இருக்காரா பாருங்கள், ஒரு நல்ல டிக். இந்த 3 கிரகங்களில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ உங்கள் ஜாதகத்தில், அது ரிஷப வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது கும்ப வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை உறுதியாக 50% உயர்த்தி தரும். கோச்சாரம் உயர்த்தி தரும் நண்பர்களே. இது முதல் அமைப்பு. அதனை அடுத்ததாக ரிஷப வீட்டில், அதாவது ரிஷப ராசியில், சரிங்களா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ரிஷப ராசியில் நீங்கள் எந்த லக்னம் எந்த ராசியாக வேணாலும் இருந்துகிட்டு போங்க, ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த ரிஷப வீட்டில் செவ்வாயோ அல்லது சனியோ உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்காரான்னு பாருங்கள். இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வீடு கட்டுவதற்கும் சொத்துக்கள் வாங்குவதற்கும் தொழிலில் நன்னிலை பெறுவதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் அற்புதமான காலகட்டம். ஆக இந்த ரெண்டு அமைப்பு தாங்க. இந்த ரெண்டு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தது, இந்தந்த வீடுகளில் இப்போ நான் சொன்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு அபரிமிதமான நற்பலன்களை வழங்கும். கோச்சாரம் 20% சொன்னேன், ஆனால் உங்களுக்கு 50% நன்மைகள் உறுதியாக நடக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜாதக ரீதியாக நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். இல்லை சார், நீங்கள் சொன்ன கிரகங்கள் எதுவும் இந்த வீடுகளில் இல்லை, அப்போது நன்மை 20% முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த 20% தான் கிடைக்கும், 50% கிடைக்காது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மூன்றாவது பாகம் இப்படி இருக்குது. பரிகாரம் என்ன செய்யலாம்? இந்த காலகட்டம் ஒரே வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை இறுக பிடிச்சிக்கிடுங்க, குலதெய்வத்தை இறுக பிடிச்சிக்கிடுங்க. அந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த ஆண்டு மென்மேலும் ஏற்றங்களை கொடுக்கும். ஐயா, நான் ஒரு கிறித்துவ நண்பர் அல்லது ஒரு முஸ்லீம் நண்பர், நான் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, எங்களுக்கு குலதெய்வம் வழிபாடு பற்றி தெரியாது அல்லது குலதெய்வ வழிபாடு எங்களுடைய முறை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான நண்பர்கள் உங்களுடைய முன்னோர்கள் அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ யாரோ தவறி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, எந்த முக்கிய காரியம் செய்கிறதுக்கு முன்பாகவும் நம்ம முன்னோர்களை மனசார நினச்சிட்டு போங்க, அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். அதான் குலதெய்வ ஆசீர்வாதம். இதான் பரிகாரம் உங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு எங்கு நன்மை அப்படின்னு சொன்னமோ அந்த இடங்கள்ல நல்ல உழைப்பை செலுத்தி கவனத்தை செலுத்தி முன்னேறுங்கள். எங்கு கவனமாக இருக்கணும்னு சொன்னமோ அங்கு சற்று தேவையில்லாமல் எதையும் செயல்பாடுகளை செய்து சிக்கிக்கொள்ளாமல் சற்றே விலகி இருந்து கொள்ளுங்கள். ஜாதக ரீதியாக யாருக்கு நன்மையை சொன்னமோ அவங்க இன்னும் கூடுதலாக உழைச்சி நற்பலன்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் கருணையினால் ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா வளங்களும் பெற்று வாழ்வில் முன்னேற அந்த இறையருள் துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.